வணக்கம். தமிழ்நாடு சட்டப்பேரவையின் இரண்டாவது நாள் கூட்டமானது இன்றைய தினம் துவங்கி நடைபெற்றது. இதில் கேள்வி நேரம் முடிந்தது. நேரமில்லாத நேரத்தில் முக்கிய பிரச்சனைகள் குறித்து விவாதிக்க வேண்டும் என்று எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சார்பில் சிறப்பு கவன ஈர்ப்பு தீர்மானமானது கொடுக்கப்பட்டிருந்தது. இதில் கரூர் கூட்ட நெரிசல் சம்பவம், அதே போன்று கிட்னி முறைகேடு உள்ளிட்டவை குறித்து விவாதிக்க வேண்டும் என்று எதிர்க்கட்சித் தலைவர் சார்பில் நோட்டீஸானது அளிக்கப்பட்டிருந்த நிலையில் முதல்வர் எழுந்து கரூர் துயர சம்பவம் தொடர்பாக இன்று ஒரு விரிவான ஒரு ஒரு வழிகாட்டு நெறிமுறைகளையும் அதே போன்று கரூரில் என்ன நடந்தது என்பது குறித்தும் பல்வேறு விளக்கங்களையும் அவர் அளித்தது குறிப்பிடத்தக்கது. அதற்கு பின்பு எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எழுந்து கரூரில் நடைபெற்ற அந்த துயர சம்பவத்தில் அரசின் பாதுகாப்பு நடைமுறை சிக்கல்கள் குறித்தும் அதே போன்று போதிய பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்படாதது குறித்தும் பேசியிருந்தார். அதே போன்று ஒரு அரசு அதிகாரிகளாக இருப்பவர்கள் எப்படி செய்தியாளர்களை சந்திக்கலாம், ஒரு நபர் ஆணையம் அமைத்து விசாரணையானது நடைபெற்று வருகிறது. இதில் முழுமையான ஒரு விசாரணை நடைபெற்று வரக்கூடிய நிலையில் இதில் தன்னிச்சையாக வந்து பார்த்தோமேனால் கருத்து தெரிவித்தது தவறு என்று எதிர்க்கட்சி தலைவர் சார்பில் தெரிவிக்கப்பட்டது. அதே போன்று முதல்வர் தரப்பிலும் இது குறித்து ஒரு விரிவான ஒரு கருத்தும் தெரிவிக்கப்பட்டது. அதே போன்று அமைச்சர் சிவசங்கர் அவர்கள் தெரிவிக்கும் பொழுது முதல்வராவது அன்று இரவு முழுவதும் தூங்காமல் உடனடியாக கரூர் சம்பவ இடத்திற்கு சென்றார். ஆனால் தூத்துக்குடி துப்பாக்கிச்சூடு சம்பவம் நடைபெற்ற பொழுது என்ன செய்து கொண்டிருந்தீர்கள் என்ற கேள்வியானது எழுப்பப்பட்டது. அதற்கு அஇஅதிமுகவின் உறுப்பினர்கள் அனைவரும் எழுந்து வந்து பார்த்தோமேனால் அமளியில் ஈடுபட்டனர். அது மட்டுமல்லாது சட்டப்பேரவைத் தலைவரை முற்றுகையிட்டும் கோஷங்களை எழுப்பினர். நீக்குக நீக்குக, தூத்துக்குடி துப்பாக்கிச்சூடு சம்பவம் தொடர்பான அந்த அமைச்சர் அவர்களுடைய கருத்தை நீக்குக என்று கோஷமானது எழுப்பப்பட்டது. அப்பொழுது சபாநாயகர் அப்பாவு எழுந்து வந்து பார்த்தோமேனால் இது போன்று அவை நடவடிக்கைகளில் ஈடுபட்டீர்கள் என்றால் உங்களை சஸ்பெண்ட் செய்ய வேண்டும் என்றும் தற்பொழுது அவர் தெரிவித்தார். அதே போன்று அவை காவலர்களை அழைத்து உங்களை வெளியேற்றுவதற்கு நான் உத்தரவிடுவேன் என்றும் தெரிவித்திருந்த நிலையில் அஇஅதிமுகவின் உறுப்பினர்கள் அனைவரும் வெளிநடப்பு செய்தனர். அதைத் தொடர்ந்து வந்து பார்த்தோமேனால் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் இன்று செய்தியாளர்களை சந்தித்தார். அவை செய்தியாளர்களை சந்தித்ததற்கு பிறகு முக்கியமாக இரண்டு மசோதாக்கள் இன்றைய தினம் தாக்கல் செய்யப்பட்டதும் குறிப்பிடத்தக்கது. அதே போன்று கரூர் துயர சம்பவம் தொடர்பாக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் உள்ளிட்ட எதிர்க்கட்சி சட்டமன்ற உறுப்பினர்கள் சார்பாக கருத்துகள் வந்து வழங்கப்பட்டது. அதற்கு பின்பு முதல்வர் அவர்கள் தெரிவிக்கும் பொழுது பார்த்தோமேனால் அஇஅதிமுக கூட்டணி மகா கூட்டணி அமைந்தாலும் சரி, மெகா கூட்டணி அமைந்தாலும் சரி, இந்த கூட்டணி வெற்றி பெற முடியாது, மக்களால் புறக்கணிக்கப்படுவார்கள் என்றும் தற்பொழுது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று வரக்கூடிய தேர்தலில் அஇஅதிமுக அமைக்கக்கூடிய கூட்டணி வெற்றி வாய்ப்புக்கு இடமே இல்லை என்றும் அவர் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருந்ததும் குறிப்பிடத்தக்கது. அதே போன்று கரூர் கூட்ட நெரிசல் சம்பவம் போன்று வரக்கூடிய காலங்களில் ஏற்படாமல் தடுப்பதற்கு உரிய வழிகாட்டு நெறிமுறைகள் வகுக்கப்படும் என்றும் முதல்வர் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. முதல்வர் மற்றும் எதிர்க்கட்சி தலைவர் இன்றைய நடைபெற்றக்கூடிய இந்த விவாதத்தில் காரசாரமான விவாதங்களை முன்வைத்தது குறிப்பிடத்தக்கது.